அழகான, புத்திசாலி மற்றும் சாகச பிரியரான திருடி மாயா பழங்கால பொருட்களை பாதுகாப்பதில் ஆர்வம் கொண்டவர். ஒரு பேராசை கொண்ட கோடீஸ்வரனான ஆல்பர்ட் அரிய மற்றும் சக்தி வாய்ந்த அழிந்து போன காலத்தின் மாயாஜால நெக்லஸை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க அதை திருடத் திட்டமிடுகிறாள். ஆல்பர்ட்டின் மிக பாதுகாப்பான ஆடம்பரமான அலுவலகத்தில் உள்ள பெட்டகத்தை மாயா இலக்காக கொள்கிறாள். தனது திறமையால் அந்த நெக்லஸை வெற்றிகரமாக திருடிவிடுகிறாள். நெக்லஸை திருடியவுடன் மாயா தனது அதிநவீன வாகனத்தில் ஒரு பரபரப்பான துரத்தலின் மத்தியில் தப்பித்துச் செல்கிறாள். அவளை துரத்தும் ஆல்பர்ட்டின் ஆட்களிடமிருந்து புத்திசாலித்தனமாக தப்பித்து ஒரு ரகசிய இடத்திற்குச் செல்கிறாள். அந்த ரகசிய இடத்தில் தனது விசுவாசமான உதவியாளரான ரோபோட் லக்கியுடன் சேர்ந்து மாயா அந்த நெக்லஸின் உண்மையான சக்தி மற்றும் மர்மத்தைப் பற்றி ஆராய்கிறாள். அதன் தீய சக்தியை தடுக்க அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்கிறாள். கடைசியாக நெக்லஸின் சக்தியை பயன்படுத்தி மாயா தனது முக்கிய எதிரியான பேராசை கொண்ட ஆல்பர்ட்டுடன் ஒரு இறுதிப் போரில் ஈடுபடுகிறாள். தனது திறமையாலும் நெக்லஸின் நல்ல சக்தியாலும் ஆல்பர்ட்டை வெற்றி கொள்கிறாள். சண்டைக்குப் பிறகு நகரத்தில் அமைதியை கொண்டுவரும் மாயா அந்த நெக்லஸை சரியான இடத்தில் வைத்து நகரத்தின் பாதுகாவலராக மாறுகிறாள். அவள் தன் வாழ்க்கையில் திருடியாக இல்லாமல் ஒரு ஹீரோவாக உயர்வாள்.
என்பு என்ற கற்பனை திறன் மிக்க சிறுவன் ஒருவன் இருந்தான். ஒருநாள் அவன் ஆற்றங்கரை ஓரம் கண்டெடுத்த ஒரு பளபளப்பான பெட்டிக்குள் மாயாஜால வண்ண பென்சில்கள் இருந்தன. அந்த பென்சில்கள் கொண்டு அன்பு வரைந்த எதுவும் நிஜமாகவே கண்முன்னே தோன்றும் அதிசயத்தைக் கண்டான். தன் திறமையை பயன்படுத்தி அன்பு கிராம மக்களுக்கு உதவ முடிவெடுத்தான். உடைந்திருந்த ஒரு பாலத்தை ஓவியமாக வரைந்து நிஜமாக்கினான். இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடைசியில் ஒரு பெரும் புயல் கிராமத்தை அச்சுறுத்தியது. அப்போது அவனுக்கு மின்னும் நட்சத்திரம் வழிகாட்டியது. அன்பு தன் மாயாஜால பென்சிலால் ஒரு பெரிய சூரியனை வரைந்து அதன் ஒளியால் புயலை விரட்டி கிராமத்தை காப்பாற்றினான். இதனால் கிராம மக்கள் அனைவரும் அன்பின் தன்னலமற்ற குணத்தையும் அவனது அற்புதமான ஓவியத் திறனையும் போற்றி அவனை பாராட்டினர். அன்புவும் அவனது மாயாஜால பென்சில்களும் கிராமத்தின் ஹீரோக்களாக மாறினர்.
ஒரு துணிச்சலான அணில் தனது குகையை நோக்கிச் செல்லும் ஒரு சிறிய சாகச பயணத்தில். அணில் குகையை நோக்கி பாலத்தை கடந்து செல்லும்போது அது ஒரு மந்திர காளான் காட்டுக்குள் நுழைகிறது. அங்கே விசித்திரமான ஒளிரும் காளான்களும் புதிய நண்பர்களும் காத்திருக்கிறார்கள். அணிலும் அதன் புதிய ஆந்தை நண்பனும் சேர்ந்து மாயாஜால காளான் காட்டுக்குள் ஆழமாகச் செல்கின்றன. அங்கே ஒரு பளபளப்பான நதி ஓடுகிறது. அதன் கரையில் ஒரு பழங்கால மரத்தடி வீடு உள்ளது. இது அவர்களுக்கு பாதுகாப்பான அடைக்கலமாக இருக்கலாம். நண்பர்கள் இருவரும் அந்த மரத்தடி வீட்டை நெருங்குகிறார்கள். அங்கே ஒரு மர்மமான பழைய ஆந்தை ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறது. அது அவர்களுக்கு வழிகாட்டவோ அல்லது சாகசத்தை பற்றிய புதிய தகவல்களை வழங்கவோ காத்திருக்கலாம்.
அணிலும் இளைய ஆந்தையும் அந்த பெரிய ஆந்தையிடம் தங்கள் பயணத்தைப் பற்றி பேசுகின்றன. பெரிய ஆந்தை அவர்களுக்கு ஒரு பழங்கால படத்தை காட்டுகிறது. அந்த படத்தில் அவர்கள் தேடும் குகைக்கான ரகசிய வழி அல்லது அடுத்த குறிப்பு மறைந்திருக்கலாம்.
வருணன் தனது கடலடி நகரமான அம்ப்ரோஷியாவின் மையத்தில் நிற்கிறான். சுற்றிலும் ஒளிவீசும் பவளப்பாறைகள் மற்றும் நீர்த்தாவரங்கள். ஆனால் ஒரு புறமுள்ள பவளப்பாறைகள் வெளுத்து சில மீன்கள் மயக்கமடைந்து கீழே கிடக்கின்றன. வருணன் தனது கையால் நீரைத் தொட்டு அதன் மாசுபடுதலை உணர்ந்து கவலை கொள்கிறான். வருணன் கடலின் மிக ஆழமான இருண்ட பகுதிக்கு செல்கிறான். அங்கே பல நூற்றாண்டு பழமையான பாசி படிந்த ஒரு குகையில் மூன்று பெரிய நீர் தேவதைகளின் ஆவிகள், அதாவது நீல நிறத்தில் ஒளிவீசும் உருவங்கள் மிதக்கின்றன. அவர்கள் வருணனிடம் ஒரு பிரகாசமான மாயசக்தியுள்ள முக்காலத்தை நீட்டி அதை ஏற்குமாறு ஆணையிடுகின்றன. வருணன் அதை ஆச்சரியத்துடன் ஏற்றுக்கொள்கிறான். மந்திரக் கலத்தை பெற்ற பிறகு வருணன் கடலின் மேற்பரப்பை நோக்கி சீற்றத்துடன் எழுகிறான். அவன் மேற்பரப்பை அடையும்போது அங்கே ஒரு பெரிய கப்பல் அல்லது ஒரு எண்ணெய் துரப்பண மேடை கடலில் கழிவுகளை கூட்டுகிறது. வருணன் தனது மந்திரக் கலத்தை உயர்த்தி கடலின் சக்தியை வரவழைக்கிறான். நீரின் நிறம் நீலத்திலிருந்து அடர் பச்சை கலந்த கருப்பு நிறமாக மாறுகிறது. ராட்சத அலைகள் எழுகின்றன, சூறாவளிகள் உருவாகின்றன, கப்பலை அல்லது துரப்பண மேடையை புரட்டி போடுகின்றன. இது ஒரு அழிவின் காட்சியல்ல, மனிதர்களுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை. வருணனின் கண்கள் கோபத்தில் நீல நிறமாக ஜொலிக்கின்றன. ஆனால் அவரது நோக்கம் அழிவல்ல, விழிப்புணர்வு. வருணனின் கோபமான எச்சரிக்கைக்குப் பிறகு மனிதர்களில் சிலர், அதாவது ஒரு இளம் விஞ்ஞானி அல்லது சுற்றுச்சூழல் ஆர்வலர் குழு, கடலின் அழிவைப் பற்றி முழுமையாக உணர்கிறார்கள். அவர்கள் வருணனின் சக்தியையும் இயற்கையின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்கிறார்கள். வருணன் கடலில் மிதக்கும் ஒரு பாறை மீது அல்லது ஒரு நீரின் அலை மீது நின்று தன் மந்திர கலத்தை மெதுவாக கீழே இறக்குகிறான். அவனது கோபம் தணிந்து அமைதியான ஆனால் உறுதியான பார்வை வெளிப்படுகிறது. கடலின் கொந்தளிப்பு மெதுவாக அடங்குகிறது.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் @APJkalam2021 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.